அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் முருகனின் பல பெயர்கள் என்னென்ன அழைக்கிறார்கள் என்றும் அந்த ஒவ்வொரு பேரும் பொருள் என்ன, அது எவ்வாறு எந்தெந்த இடங்களில் அழைக்கிறார்கள் என்று பார்க்கலாம். இவ்வாறு அவர் பெயரை கொண்டே அவர் வாழ்ந்த காலகட்டம் மற்றும் சரித்திரங்களை சொல்லலாம். அதில் கந்தா என்பது பரவலாக உலகமெல்லாம் எல்லா இடத்தும் யூஸ் பண்ணுற ஒரு பேராக இருக்குது. இந்த கந்தா என்பது பேர் மேகம் மற்றும் பழமையான என்ற பொருள் உண்டு கந்தா என்பதற்கு. இவர் தனது சிறிய வயதிலிருந்தே போர்க்களம் சூழ்ந்த சூழ்நிலை எதிர்கொண்டு அதை வென்றதால் மேகம் என்பதின் பொருளில் விளங்க கந்தன் என்ற பெயரை கொண்டு அழைக்கின்றனர். இவரை போரில் கடவுளாக போற்றுகிறார்கள். இவர் எந்த போரிலும் வெற்றி வாகை சூடியதால் இவரை கந்தன் என்று அந்த பெயரில் அழைக்கிறார்கள். இதற்காக கந்த சஷ்டி தினத்தன்று திருவிழா கொண்டாடுகிறார்கள். இந்த தினத்தில்தான் முருகன் தாராசுரனை வென்றதாக கூறுகிறார்கள். இவ்வாறு அசுரர்கள் எல்லாம் அழித்து அவர் மக்களின் கவசம் போன்று விளங்கியதால் அதை அடிப்படையாக கொண்டு நம் உடலை பாதுகாக்க வண்ணம் கந்த சஷ்டி கவசம் என்ற நூலின் பெயரும் அவ்வாறு வைத்துள்ளார்கள். இதில் கந்தன் என்பது போரின் கடவுளாக, நம்மை பாதுகாக்கும் கடவுளாக வைத்துள்ளார்கள். இது கந்தன் என்ற பொருள் பெயரின் பொருளாகிறது. இரண்டாவது கதிர்வேலன். கதிர் என்பது பயிராகும். அதை பயிரிட்ட வேலன் என்பதால் வேலை கொண்டு ஆயுதங்களை செய்தால் இவர் வேலன் என்று சொல்லப்பட்டார். அந்த கதிர் பதி பயிரிட்ட வேலன் என்பதால் கதிர்வேலன் என்ற பெயரில் சொல்கிறார்கள். இந்த கதிர்வேலன் என்ற பெயரும் சுருக்கி கதிர் என்று அரபிய நாடுகள் யூஸ் பண்ணுறாங்க. அந்த கதிருக்கு முன்னால் நார்மலாக அரபியர்கள் வந்து அல் என்ற வார்த்தைகள் சொல் சேர்த்துக்கொள்வார்கள். எனவே அல் கதிர் என்ற நேரு பேரில் இவரை வணங்குகிறார்கள். மேலும் இலங்கையில் கதிர்காமம் என்ற ஊர் உள்ளது. கதிர் பிளஸ் காமம், கதிர் பிளஸ் கிராமம் என்பதுதான் கதிர்காமம் என்று சேர்த்து சொல்லும்போது வருகிறது. இங்குதான் பத்மாசுரனை சண்டையிடுவதற்கு முன்பு ஒரு நகரத்தை உருவாக்கி அங்குதான் விவசாயத்தை அங்குள்ள மக்களுக்கு கற்பிக்கிறார். அங்கு விளைந்த பயிரின் கதிராக வந்த தினைத்தான் அதை வைத்து கதிர் காமம் என்று அது விளைந்த பகுதி சேர்த்து அந்த பெயர் அந்த இடத்திற்கு வந்தது. நமக்கு சத்தான உணவாக இந்த தினை உணவு இருந்தது. அத்துடன் சக்கரவள்ளி கிழங்கையும் அங்கு பயிரிட்டார். முருகன் முருகன் அந்த கிழங்கை பயிரிட்டதால் அவர் குமார என்ற பெயர் கொண்டு அழைப்பதனால் குமார கிழங்கு என்ற பெயரில் அந்த கிழங்கை அழைக்கின்றனர். அதை நீங்கள் பல நாடுகளில் அந்த பெயர் கொண்டு அந்த கிழங்கை மக்கள் சொல்வதை கேட்கலாம். இவ்வாறு முருகன் பத்மாசுரன் மற்றும் அவரது சகோதர சிங்கமுகனை வென்ற பிறகு திரும்பி வந்து இங்கு தான் தனது வெற்றியை கொண்டாடினார். அதாவது கதிர்காமத்தில் தான் வந்து தன்னுடைய வெற்றியை கொண்டாடினார் என்று சொல்கிறது. அப்பொழுது இந்த திணையின் கதிர்களை கொண்டு படைத்து அவர் பயிரிட்ட சக்கரவள்ளி கிழங்கை குமாரக்கிழங்கு என்ற பெயரில் அழைத்து பூஜை செய்தனர். ஏனென்றால் முருகன் தனது குமார பருவத்திலே, அதாவது பன்னெண்டு வயதை கூட கடக்கவில்லை, ஆனால்தான் அவரை அப்பொழுது குமாரன் என்று அழைத்தனர். எனவே அந்த பெயரை இந்த சக்கரவள்ளி கிழங்கிற்கு பெயராக கொடுத்து குமாரக்கிழங்கு என்று அழைத்தனர். மேலும் தனது கதிரை பயிரிட்டு மேலும் திணை கதிரை பயிரிட்டு அங்குள்ள மக்களுக்கு அதை அறிமுகம் செய்தால் அதன் சிறப்பை கொண்டாடும் விதம் கதிர் என்ற அந்த பெயருடன் வேலை கொண்டு உத்தம் செய்து வெற்றி வாகை சூடியதால் அதை உணர்த்தும் வண்ணம் கதிர் பிளஸ் வேலன் கதிர்வேலன் என்ற பெயரில் அழைத்தனர். எனவே முருகன் யார் யாருக்கு எல்லாம் இந்த திணைக்கதிரை பயிரை விளைவிப்பது என்று அறிவியல் கற்றுத்தந்ததால் அவர்களுக்கு இந்த விவசாய முறையும் கற்றுத்தந்து இவர்களை இவர்களெல்லாம் இவரை கதிர்வேலன் என்ற பெயரை அழைத்தனர். இதை இந்த ஒரு சில இடத்துல இந்த பேர் சுருங்கி கதிர் என்ற நேமை கொண்டு வருகிறது. அதுதான் வந்து அரபு நாடுகளில் அல் கதிர் என்ற பெயரில் அழைக்கிறேன் என்று நான் கூறியிருந்தேன். அடுத்து ஷண்முகா என்று இவர் அழைக்கிறார்கள். ஷட் பிளஸ் முகா, ஷட்முகா. ஷட் என்றால் ஆறு என்று சான்ஸ்கிரிட் அர்த்தம். அதனால் ஷட் பிளஸ் முகா ஷட்முகா. இதை தான் தமிழில் சண்முகம் என்று சொல்கிறார்கள். ஆறு முகங்களை கொண்டவன் என்று. இந்த ஆறு முகங்களை ஒருங்கிணைத்து இவர் திகழ்வதால் இந்த ஆறுமுகத்துடன் விளங்கும் முருகனை சண்முகா என்று அழைத்தனர். இந்த ஆறு முகங்கள் சிவனின் ஐந்து முகங்களாகவும் அதோடு ஆறாவது முகை அதோ முகத்தை கொண்டிருப்பதால் இவை ஆறுமுகன் என்ற பெயரில் அழைக்கின்றனர். அடுத்து முருகா என்ற பெயர் எப்படி வந்து பார்க்கலாம். முருகா முருகா வந்து ஆறு தலைகளை வைத்த சிம்பாலிக் ரெப்ரசன்ட் தான். இது என்ன சொல்லுதுனாக்கா, இவர் ஐந்து பூதங்களையும் உணர்த்துவதாக ஐந்து தலைகளாகும். கான்சியஸ் ஒன்று சேர்ந்து ஆறாவது தலைகள். இதை சிம்பாலிக்க ஒருங்கிணைந்த அவரை இணைப்பதால் அவரை வந்து முருகா என்ற பெயர் அழைத்தனர். இந்த முருகா வந்து ரிவீல்ட் as சீக்ரெட். இந்த சீக்ரெட் என்னன்னாக்கா, இவர் தான் முதல் முதலில் பஞ்சபூதங்களை ஆராய்ந்து அதன் தன்மை என்ன, அது எவ்வாறு வெளிப்படுகிறது, இயற்கையில் எவ்வாறு உள்ளது என்பதை அதனுடைய சயின்ஸை வந்து நமக்கு கண்டுபிடிச்சி சித்த மரபையை உருவாக்கினார். எனவே இவரை இயற்கையின் கடவுளாக உணர்த்தவண்ணம் முருகா என்று அழைத்தனர். இதனால்தான் சித்த தத்துவத்தை உலகிற்கு கொடுத்து அதன் ஆதி குருவாக இவர் விளங்கினார். எனவே தான் சித்தர்கள் அவரை குருவாக ஏற்றி வணங்கி போற்றி வணங்கினார்கள். இதற்கான சான்றுகளை நீங்கள் பழனியில் ஓவியங்களாகவும் மற்றும் அங்குள்ள போகர் சமாதியும் அதற்கு சான்றுகளாக உள்ளன. இவரை சுப்பிரமணிய என்று கேரள மற்றும் கர்நாடகாவில் அதிகமாக அழைக்கிறார்கள். இதன் பொருள் என்னவென்றால் சிவனின் முதல் மகன் ஆவான் என்பது, அதாவது சிவனுக்கு மூத்தவனாக பிறந்தவன் என்ற பொருளில் சுப்பிரமணியன் என்று இவரை அழைக்கின்றார்கள். சிவனிடமிருந்து அனைத்து விஷயங்களையும் இவர் கற்றுத்தந்தால் அவரின் முதல் மகனாக கருதும் விதத்தில் இப்பெயரை கொண்டு இவரை அழைக்கிறார்கள். சுவாமி மலையில் இவரை சுவாமிநாதா என்று அழைக்கிறார்கள். ஏனென்றால் சுவாமியாகிய சிவனுக்கே நாத தத்துவமாகிய ஓம்காரத்தை விளக்கி அதன் சூட்சுமத்தை கூறியதால் இவரை அதற்காக அதை உணர்த்தவும் சாமிநாதன் என்ற பெயரில் இங்கு அழைக்கிறார்கள். தேவசேனாபதி. முருகன் தேவர்களெல்லாம் மீட்டெடுத்து பாதுகாப்பு கொடுத்து அவர்களின் தளபதியாக விளங்கியதால் இவரை தேவசேனாபதி என்ற பெயரில் கூறுகிறார்கள். குகா. மக்கள் மனதில் எல்லாம் நீங்க இடம் பெற்று விளங்குவதால் அவர்கள் உள்ளத்தை குடிக்கொண்டதால் குகா என்ற பெயரிலும் அழைக்கிறார்கள். குமாரா. எப்போதும் இளமை குன்றாமல் ஒரு வாலிபனை போன்று துடிப்புடன் இருந்தால் இவரை அந்த பெயரில் குமாரா என்று அழைத்தனர். ஆந்திராவில் இந்த குமாரா என்ற பெயர் மிகவும் பிரபலம். அதன் மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் அவர் எங்கு வாழ்ந்தாரோ அந்த பெயரை கொண்டு மக்கள் அவரை அழைத்தனர். இந்த காணொலி கண்டமை நன்றி.